இந்த வீடியோவில் birthday party வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். சின்ன வயசாக இருக்கிற வரைக்கும் birthday party வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து ஒரு ஷைனஸ் வந்துடும் அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு. ஸோ birthday party வந்து வீட்டிலேயே சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நான் ஆன்லைனில் வந்து சில பலூன்ஸ் அண்ட் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னோட டாட்டர் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து கொஞ்சம் பேரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வீட்லேயே நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட் என்னெல்லாம் பண்ணி என்னை எப்படி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணும்போதே கூடவே வந்து பலூன் க்ளூவும் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பலூன்ஸ் எல்லாம் சீலிங்கில் கொஞ்சம், வாலில் கொஞ்சம், அப்புறம் வந்து 15th year birthday balloons and hearts அது எல்லாத்தையுமே வந்து வாலில் வந்து க்ளூ வச்சு ஸ்டிக் பண்ணிட்டோம். இந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. வீட்டில் எதுவுமே ரொம்ப பெருசாக இழுத்து போட்டு குக் பண்ணாத மாதிரியான சிம்பிள் டிஷ்ஷஸ் தான் பண்ணியிருந்தேன். சூப்பர் மார்க்கெட் போகும்போதே அங்கே பெண்ணே பாஸ்தா வாங்கியாச்சு. வெஜிடபிள்ஸ் எதுவுமே சேர்க்காம ஒரு பிங்க் சாஸ் மட்டும்தான். அப்புறம் வந்து fruit salad, mango, banana, cantaloupe melon, grapes, apple எல்லாம் போட்டு ஒரு ஃப்ரூட் சாலட் ரெடி பண்ணிட்டோம். கொண்டக்கடலை பாயில் பண்ணிவிட்டு cucumber, tomatoes, capsicum, spring onion, coriander and spices எல்லாம் போட்டுட்டு ஒரு சாலட். அப்புறம் வந்து 3 வெரைட்டிஸ் ஆஃப் ஜூஸ் பாட்டில். அப்புறம் அதுக்கு அவங்களுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேப்பர் கப்ஸ் எல்லாம் வாங்கி வச்சாச்சு. அவங்கவுங்களோட கப்பு மேலே இந்த மாதிரி அடையாளத்துக்கு ஏதாவது ஒரு எமோஜிஸ் இந்த மாதிரி தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா அவங்கவுங்க வந்து திருப்பி வேறு வேறு கப்பு யூஸ் பண்ணாமல் அதே யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி லிடில் தான் கேக்கும் வாங்கினேன். நான் இந்த தடவை பேக் பண்ணலை. ஜோப் குஹனா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் கேக் அது ரெண்டுமே தான் வாங்கணும். அப்புறம் பிளேட்டட் எக் வாங்கிட்டு அவங்க கிட்ஸுக்கு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். ஃபுல்லாக மூவிஸ் பார்ப்பாங்க, கேம்ஸ் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் ஒரு ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டட் எக் வாங்கினேன். அந்த பஃப் ஷீட்டை வச்சு அவங்களே சாக்லேட் எல்லாம் ஃபில்லிங் பண்ணிவிட்டு அவங்களே பேக் பண்ணி எடுத்துட்டாங்க. அது எடுத்ததுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்டு பீட்சாவும் லிடில் தான் வாங்கினேன். ஸோ அதையும் பேக் பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கினோம், அதாவது பொமிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சூப்பராக கேக் கட் பண்ணிவிட்டு 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. டேயும் சூப்பராக போச்சு.